ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கட வீட்டு புது வரவு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்க என்னென்ன வாங்கி கொண்டு வந்திருக்குன்னு வாங்கோ பார்க்கலாம். என்னடா கண்ட கடி இதெல்லாம் வேண்டியிருக்காளன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதான் இல்லை, பொறுங்க காட்டுறேன். நீங்கள் பாருங்க, இது வந்து துறப்பு கொழுவுறது நண்பர்களே. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பெரிய துறப்பு மாதிரியே செஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து 500 ரூபா லாபம் இல்லையா? அதோட வாங்கி கொண்டு வந்துட்டேன் நண்பர்களே. ஏன்னு சொல்லுங்க, இந்த துறப்பை அங்கே இங்கே வச்சுட்டு நாங்கள் தேடி திரிய வேண்டியதாக கிடக்கு. இப்படி என்ன சொன்னால் ஒரு இடத்துல கொழி விட்டா துறப்பை இதில் கொழி விட்டா டக்குன்னு எடுத்துக்கொண்டு போயாச்சு, எடுத்துக்கொண்டு வந்து அதுலேயே கொழி விட்டாச்சு. பார்த்தீங்களா நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு இல்லையா? பார்த்தீங்களா நல்லா இருக்குங்க. துறப்புட ஷேப்லேயே செஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே பின்னால் அந்த கொழுவுறதுக்கு ரிவர்ட் எல்லாம் வச்சிருக்கு. அந்த ரிவர்ட் பண்ணி கொழுவு வரைஞ்சி விட்டா தான் இது. அதுக்கு பிறகு இந்த கரண்டி வாங்கிட்டு வந்தேன். இது எனக்கு நல்லா பிடிக்கும் நண்பர்களே. 88 ரூபா 20 ரூபாயில இருந்திருக்கு நண்பர்களே. சின்ன ஒரு விலை, பெருசு ஒரு விலை, அந்த மாதிரி. நான் இதை விட பெருசும் இருக்கு நண்பர்களே. நான் இப்போதைக்கு இவ்வளோ காணுமெண்டு வாங்கியாச்சு. அதுக்கு பிறகு என்கிட்ட ஸ்பெச்சுலா இருக்குது, இன்னொன்று வாங்கி கொண்டு வந்தேன் நான். அதோட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே என்கிட்ட இதை விட நல்லது வச்சுருந்தேன். என் மகள் பிச்சு பிச்சு அதை எங்கேண்டே காணாமல் ஆக்கிட்டால். அதோட இப்போதைக்கு சும்மா நார்மலாக ஒன்று வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்குகள் மசிக்கிறது பார்த்தீங்கன்னா என்னிட்ட சில்வரில் இருக்குது நண்பர்களே. நான் ஏன் இதில் வாங்கியிருக்கேன்னா, சில்வர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரல் பிடிக்குது. கொஞ்சம் இந்த இதுகளுக்குள்ள தண்ணி நின்றுச்சுன்னு சொன்னால் கரல் பிடிக்குது. அது எப்படி தான் கழுவினாலும் அந்த கரல் துகள்கள் உள்ளுக்கு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உருளைக்கிழங்குகள் மசிக்கல சாப்பாடுகளை போயிடும். அதால தான் நான் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த பிளாஸ்டிக்கில் நல்ல பிளாஸ்டிக்னு சொல்லுவீங்க அது. இதுக்கும் வாங்கினா இது எவ்வளோ சொல்லுங்கள்? விலை வந்து 222 ரூபா தான் நண்பர்களே. ஆனால் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு கடை ஒன்றில் ஜூட் கூட்டி கொண்டு போனாரா பூந்தாச்சு. இது பாருங்க நண்பர்களே, தூசி தட்டுற தடி. இது ஏன் வாங்கினான்னா இந்த வாகனங்களோட தூசிகள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிடிக்கும். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வாங்கியாச்சு. தும்பு தடியிலேயே தட்டி போட்டு துடைக்கல. அது போய் அந்த வீடு கூட்டேக்க அது அந்த தூசியெல்லாம் நிலங்களில் பிறழும். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கொண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது பாருங்க, அந்த மிளகு பவுடர் அதுகள் போட்டு வைக்கிறது, அதுவும் வாங்கிட்டேன். ஏன்னு சொல்லுங்கள், இது வந்து நல்ல சில்வரில் இருக்கு நண்பர்களே. அது எனக்கு பிடிச்சிதா வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து இந்த அளக்கிற கப் ஒவ்வொரு சைஸில் இருந்துச்சு, அதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்ல மலிவு நண்பர்களே. இங்கே பாருங்கள், 333 ரூபா. சின்னது வந்து 66 ரூபா அப்படிதான். அதுக்கு பிறகு இதெல்லாம் வாங்கியாச்சு. இது வந்து இந்த சட்டிப்பானை கழுவுறதும் வாங்கியாச்சு. இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்த நண்பர்களே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்ல மலிவான ஒரு கடைக்குள்ளே போனோமா, செமையாக வாங்கிட்டு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பைட்டுடா.